என்னது, Sachana வெளியில் போயிட்டாங்களா? வாரம் வாரம் அவங்க அப்பா மகாராஜா காப்பாற்றிக்கிட்டு இருந்தார், இந்த வாரம் எப்படி அனுப்புனாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் மக்கள் அவரை கழுவி ஊத்துறதை பார்த்தீங்கன்னா கேட்டார், யோ இந்த பொண்ணை வெளியில் அனுப்புங்கயா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி பிக் பாஸ்டே பேசி இந்த பொண்ணை வெளியில் அனுப்புங்கயா, இல்லாட்டி எனக்கு கழுவி கழுவி ஊத்துறாங்க, அதனால் வெளியில் அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாவை விஜய் சேதுபதி அவர்கள் தான் வெளியில் பேசி அனுப்பிச்சிருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் இப்போ வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியே சொல்கிறாரு. கூட்டம் நிறையா இருக்குது, இன்னும் கேம் கடுமையாக இருக்கும், அதனால டபுள் எவிக்ஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆர்ஜே ஆனந்தி அண்டு Sachana வெளியில் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து பாய்சன் வேலைகள் நிறைய பார்த்துருக்காங்க. இவங்க வெளியில் போகிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கமுக்கமாக நிறையா பாய்சன் வேலைகள்லாம் பார்த்தாங்க. அது எல்லாம் அப்பட்டமாக இனிமேல் தெரிய ஆரம்பிச்சிடும். இனிமேல் ஜாக்லின் அண்டு சவுண்ட் இவங்க ரெண்டு பேரும் காலி அப்படின்னே சொல்லலாம். உள்ள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. விஷாலாக இருக்கட்டும், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாய்சனாக இருப்பாங்க. ஆனால் தெரியாமலே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எல்லா ஃபோக்கஸும் Sachana மேலே இருந்துச்சு. சாச்சம்மா தேவி வெளியில் போனோடனே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வந்து கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.